ஏழாம் வகுப்பு கணிதம் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபிஃப்த்து கொஷின், ஃபஸ்ட்டு பேஜில் உள்ள ஃபிஃப்த்து கொஷின், கீழ்காணும் முழுக்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இப்போ நம்ம என்ன செய்யணும்? டிசெண்டிங் ஆர்டர், இங்கிலீஷில் டிசெண்டிங் ஆர்டர்னு சொல்லுவாங்க. இந்த இறங்கு வரிசையில் எழுதும்போது பெரிய எண்களை முதல்ல எழுதணும், கடைசியாக சின்ன எண்களை எழுதணும். பெரிய எண்களை வந்து முதல்ல எழுதணும். அதாவது ஒரு படிக்கட்டுலேருந்து இறங்குறோன்னு வச்சிங்களேன், பெரிய படிக்கட்டுலேருந்து தான் சின்ன படிக்கட்டுக்கு இறங்குவோம். அந்த அடிப்படையில் பெரிய எண்களை முதல்ல எழுதணும். இப்போ பெரிய எண்கள்னு பார்க்கும்போது எண்கதிரில் வலது கை பக்கமாக மிகை எண்கள் இருக்கும், இடது கை பக்கமாக குறை எண்கள் இருக்கும். மிகை எண்களில் சாதாரணமாக நீங்கள் சின்ன வயசில் படிச்சீங்க இல்லையா, மிகை எண்களில் எது பெரிய எண்ணுன்னு பார்க்கணும். மிகை எண்ணும்போது அந்த மைனஸ் குறி இல்லாத எண்கள் மிகை எண்கள். மைனஸ் குறி இல்லாத இந்த கொடுக்கப்பட்ட எண்களில் எத்தனை இருக்குது? ஐந்து எண்கள் இருக்குது. இந்த ஐந்து எண்கள்லையும் மிகப்பெரியதுன்னு பார்க்கும்பொழுது நாற்பத்தி ஏழு. ஒரு ஒரு எண்ணையும் நம்ம எழுதும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு எழுதும்போது இதை என்ன செஞ்சேன்னா அடிச்சிடணும். அடிச்சிட்டா நம்மளுக்கு குழப்பம் வராது. நாற்பத்தி ஏழை எடுத்து எழுதிடணும். அதுக்கு அடுத்த பெரிய எண்ணுன்னு பார்க்கும்பொழுது இதை நாற்பத்தி ஏழை விட கொஞ்சம் சின்னதுன்னு பார்க்கும்பொழுது பத்தொன்பது, பத்தொன்பதையும் அடிச்சிடறோம். அதுக்கு அடுத்தது பார்க்கும்பொழுது என்னது சிறியது வந்து பன்னிரெண்டு, அதுக்கு அடுத்தது மூன்று எழுதிட்டோம். அதுக்கு அடுத்தது பாருங்கள் ஜீரோ.
இந்த இது நெல்லிக்காய் இது.
அப்போ இப்போ குறை எண்களில் இதில் நம்மளுக்கு குழப்பம் வர்றதே இந்த குறை எண்கள் தான். இந்த குறை எண்களில் பெருசு தான் சின்னது, சின்னது தான் பெருசு. அப்போது மைனஸ் நான்கு என்பது மைனஸ் முப்பத்தி அஞ்சை விட பெருசு. அதனால் இந்த பூஜ்ஜியத்துக்கு பக்கத்தில் மைனஸ் நான்கு தான் வரணும். எண் கதிரில் பாருங்கள், பூஜ்ஜியத்துக்கு பக்கத்தில் மைனஸ் ஒன்று தான் இருக்குது. இடது கை பக்கம் போக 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 சிறிய எண்கள். அதனால் இந்த பூஜ்ஜியத்துக்கு பக்கத்தில் நம்ம போடும் பொழுது மைனஸ் நான்கை தான் போடணும். மைனஸ் நான்கு, அதுக்கு அடுத்த பெருசு வந்து அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்தது மைனஸ் ஒன்பது, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா மைனஸ் இருபத்தி ஏழு, லாஸ்ட்டாக மிகச்சிறியதுன்னு பார்க்கும்போது முப்பத்தி மைனஸ் முப்பத்தி அஞ்சு, சாரி மைனஸ்
பூச்சி ஓடுது. ஓடுது.
மைனஸ் முப்பத்தி அஞ்சு.
ஓடுது கீழே விழுந்து.
அப்போது நம்ம இதை அடிச்சிடணும். இப்போ அடிக்கும் பொழுது நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு புரிஞ்சிடும்.
ஒரு டப்பாவே எடுத்துட்டு போயிட்டாங்க. யாரும் பார்க்கல.
ஓகேங்களா? Thank you.